என்னடா எங்கட நாட்டில் இருக்கேன்னு பார்த்தேன். இந்தியாண்ட சின்னம். நான் பயந்துட்டேன், அதுக்கு யார் உருவம் நிற்குதுண்டு. கேமல் சிங், கரம் சிங், ஜகீர் சிங்.
கிடக்கு எங்கட அழிப்புக்கு வந்து செட் ஆகுது.
பட் அந்த இடமே பார்த்தீங்கன்னா இந்த பழைய அமைப்புலாம் வந்து கட்டியிருக்குது.
ஓகே,
நல்லா இருக்கு டேஸ்ட்.
மற்ற சில சில உடுப்புகளும் இதில் போட்டிருக்கணும். கூடுதலாக அந்த அவன் அந்த பாரம்பரியத்தை பேஸ் பண்ண மாதிரி தான் நிறைய பொருட்கள் இருக்குது. போடுறாரு பாருங்க. செங்கல் வச்சு மேலே மண்ணால் மெழுகி இருக்கணும், களிமண்ணால்.
பாரம்பரிய விளையாட்டுகள் கலாணி சண்டை.
அதுதான் அந்த பழைய கிராமத்தை பிரதிபலிக்கிற மாதிரி போட்டிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ
எல்லாம் மற்றதெல்லாம் நல்லா இருக்கு.
கொழும்புல இப்படி ஒரு இடமாண்டு பார்க்குற அளவுக்கு வித்தியாசம் இருக்கு. என்ன அந்த ஆக்களுக்கு தெரியல, இல்லாட்டி அந்த பார்த்து அழுத்து போச்சா தெரியல. கிறிஸ்பியோ
கிறிஸ்பி சிக்கன் கொத்தும் mix fried rice.
உங்களுக்கு இதில் வந்து டபுள் ரெண்டா ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
Job development, business.
வணக்கம் என் மக்கள், இன்னைக்கு இந்த வீடியோக்கு அங்கே வந்து நாங்களேண்டா அங்கே வந்து நாங்கள் எனக்கு இடம் தெரியாது.
எங்க வந்தது?
அதே அதே இடத்துல அப்பேகம
கொழும்புல அதே இடம்டா, அது வேற வீடியோ. இது தலை
கலவரத்துக்குடா கிட்டத்தட்ட ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை
கோட்டையில எந்த இடம் இது?
அப்பேகம.
அப்பேகமாவில ஒரு மியூசியம்.
இல்ல, அப்பேகம தான் அந்த பேர், மியூசியத்துக்கு பேர்.
மியூசியத்துக்கு பேர் அப்பேகமா.
ட்ரெடிஷனல் ஹெரிட்டேஜ் மியூசியம்.
ஆனா அதுல வேற ஏதோ பேர் போட்டிருக்கு, லக்ஸல வந்து அந்த அதுல போட்டு இது இந்தியாக்காரங்க
இல்ல இல்ல, அதுல முன்னால போட்டிருந்தது.
போட்டிருந்தேன்.
ஓ,
அதாவது குறிப்பா ஸ்ரீலங்கா புத்தக சாலைக்கு முன்னுக்கு என்ன அதானே? ஓ புத்தக வெளியீடு இதுதானே அசோசியேஷன் இந்த கடைக்கு முன்னுக்கு.
ஸ்ரீலங்கா புத்தக சாலை யாழ்ப்பாணம் இருக்கு தானே உங்க பிரான்ச் என்ன?
ஓ ஓ ஓ அதுக்கு முன்னுக்கு இருக்குது. என்ன இந்தியாவில் இந்தியாக்காரன் சின்ன கிடக்கு மேல இங்கே வேற.
இதாட என்ன அதே
ஓ இந்தியாக்காரன் சின்ன அதில் போட்டிருக்கு இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்,
அவ இந்தியன் அமைதிப்பட வந்தது கட்டினது இங்கே வந்து ஓ 87ஆம் ஆண்டுல இருந்து.
இந்திய ராணுவம் வந்ததுக்கோ. 87லேருந்து 90 என்ன
ஆ போட்டுக்கிறாங்க 87ஆம் ஆண்டு.
என்னத்துக்கெல்லாம் கட்டி வச்சு அதுக்கு இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லை?
எதுக்கு?
இதுக்கும் இதுக்கும் இல்லை.
இல்லை இல்லை, இதாவது நான் நினைக்கிறேன், நான் சும்மா ஒரு இடத்தை எடுத்து கட்டிட்டு பின்னாடி அமைச்சிருக்கணும் போல.
முன்னுக்கு அது ம்
முந்தைய நியூஸில் சொன்னா தானே தெரியும்.
அதுல பெரிய போர்ட் போட்டு
அது சொன்னதோ கட்டினு.
அந்த திறந்து வச்சது எல்லாம் வேற வந்து எல்லாம் இருந்தாரு.
ஆனா அதுல மீனிங் என்னன்னா அந்த அமைதிக்காக வந்தேன்னு தானே போட்டிருக்கோம்.
ஓ அதுதான்
இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ், அமைதியை கீப் அதுக்காண்டி காட்டியிருக்கு. அதையும் காட்டிக்கொள்றேன். மற்றது மியூசியத்துக்குள்ள அந்த பாரம்பரியமான இதுகள்லாம் இருக்கு. பழைய மாட்டு வண்டில், அந்த குடிசையெல்லாம் தெரியுது, அந்த தெரியுது மண்.
இடத்துக்குலாம் வருது.
ஓ இதுக்கெல்லாம் வருது. என்னென்ன விஷயம் இருக்குன்னு சுத்தி காட்டுறேன். மற்ற கொழும்புல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா ஏன் நிறைய பேர் சுத்தி பாக்குற இல்லைன்னு தெரியல. என்ன
என்ன எல்லாரும் வந்தோடனே மால்ஸுக்கு மட்டும் போயிட்டோம். ஆனா கொழும்புல அதையும் தாண்டி நட்டுலான இடங்கள் இருக்கு.
நிறைய இடங்கள் இருக்கு. நாங்க போன முறையும் ஷாப்பிங் மாலோட மினக்கட்டுட்டோம். இந்த முறை கொஞ்சம் இடங்கள் காட்டில் காட்டிக்கொள்வோம்.
இது நான் முதல் இருந்த இடம்.
இதா நீங்க வாழ்ந்த இடம்.
இது கிட்டத்தான் 3 வருஷம்
ஓகே ஓகே. என்ன மாதிரி இருக்குன்னு
கேம்பஸில் படிக்க இல்லை, இங்கே யாராவது ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிக்க.
ஒர்க் பண்ணி.
ஆ
2 வருஷம் 3 வருஷம்.
ஓகே, இது முடியாது. எங்கே சாப்பாடு கடை இருக்கும், நல்ல சாப்பாடு கடை. முடி சாப்பிட பசிக்குது. ஆ பெற்றாங்க கிடக்கு.
அது இவ்வளோ தூரம்
அதுதான், அதுக்கு இன்னும் ஒரு நாள் நாளைக்கு இல்லை நாண்டை பெட்டா அந்த முஸ்லீம் கடை தானே, கொத்து டேஸ்டாக இருக்கும்.
தூரம் என்ன
சரி, எங்கேயா கிடைச்சா சாப்பிட்டுக்கலாம். மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல்ல ஜஸ்ட் நான் சேனலுக்கு புதுசாக வந்துருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இதுதான் வந்து ஸ்ரீலங்கா புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கம் சரஸ்வதி புக் ஷாப் இருக்குது. அதுக்கு முன்னுக்கே இந்த அப்பேகமாண்டு போட்டிருக்கும், அப்பேகமாண்டு போட்டிருக்கு. அதே மாதிரி இங்கெல்லாம் அந்த இந்தியாக்குரிய இது போட்டிருக்கு, அதாவது நினைவு தூவி மாதிரி. இதுலேயும் அப்பேகமாண்டு போட்டு your authentic village, அதாவது குறிப்பாக village எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இங்கே பண்ணி பார்க்கலாம் வேண்டாம் மாதிரி தான் அவங்க ஐடியா. அந்த குடிசையெல்லாம் போட்டு மெயினாக இப்போ மியூசியம்ன்றத விட ஒரு village எப்படி இருக்குமென்றதை குறிப்பாக இப்போ கொழும்புல இருக்கிறாங்களுக்கு வந்து அநேகம் சிட்டிலாம் இருப்பாங்க, அதுக்காண்டி மெயினாக போட்டிருக்கலாம். இல்லாட்டி அந்த பழைய காலத்து village எப்படி இருக்குண்டு பார்க்கறதுக்காக போட்டிருக்கோம். நானும் இன்னும் முழுக்க போய் பார்க்கல, பார்த்து என்ன மாதிரி இருக்குண்டு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிக்கொள்கிறோம். நான் இது வந்தோடனே கண்டுபிடிச்சிட்டேன், என்னடா எங்கட நாட்டில் இருக்கேன்னு பார்த்தேன். இந்தியாண்ட சின்னம் அதில் போட்டிருக்கு. அப்புறம் தான் வாட்சி பார்த்தேன், இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் உண்டு, இந்திய இராணுவம் வரைக்கண்டு அது வந்ததை ஒரு நினைவாக போட்டிருக்கிறாங்க. அது இருக்குன்னு இதில் காட்டிக்கொள்கிறேன், எனக்கு யோசிக்க வேண்டாம். நம்மளை அதில் ஆமின்ற பேரெல்லாம் போட்டிருக்கு அதில் பாருங்க. அந்த நம்மளை சூம் பண்ணி பார்ப்போம். இங்கேருந்து பார்க்க தெரியலை கண்ணுக்கு, ஃபோனில் சூம் பண்ண தான் தெரியுது. கர்மல் சிங் அந்த போட்டு யூனிட், இந்த யூனிட் என்ன யூனிட், இந்த எல்லா ஆமின்ற இதுவும் போட்டிருக்கு.
அந்த இதுல ஸ்ரீலங்கா இங்க இலங்கைக்கு வந்து யுத்தம் செய்து இறந்தாக்கள் அவ்வளோ பேராக தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ஓ, இங்கே செத்தாக்கள்ன்ற பேரோ அப்போ இவ்வளோ வேற போட்டு தள்ளி இருக்கிறாங்க. இந்த
நிறைய நிறைய சுத்த வரை இருக்குமோ தெரியாது, ஏறி பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
அதான் மற்ற பக்கம் தான் இருக்கோ தெரியல.
மற்ற பக்கங்களையும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் அண்ட் அதில் அவன் பேர் அந்த அதில் ஒன்று போட்டிருக்குது.
இவ்வளோ இங்கே செட்டாக்கள் எங்கட
கேமல் சிங், கரம் சிங், ஜகீர் சிங்,
கிடக்கு எங்கட அழிப்புக்கு வந்து செட்டாக்கள்.
என்ன புபிந்தர் சிங் குட்.
எனக்கு ஒன்றும் தெரியல.
இதில் ஃபோனில் நான் பார்க்குறேன் சூம் பண்ணி. டிர்ப எல்லாம் சிங் தான் அந்த குடும்பி.
சிங் தானே அதில் குடும்பியலோ ஆயிரக்கணக்கான செத்தவ தானே.
ஓ ஓ, അതിൻ്റെ யூனிட் என்ன, அது எப்போ 13 செப்டம்பர், 15 செப்டம்பர், 12 செப்டம்பர் எல்லாம் அந்த கிட்ட கிட்ட தான்.
ஆ ஆ ஆ ஆ கிட்டத்தட்ட ஆ சுத்த வரை இருக்குமாக்கும் நினைக்கிறேன்.
மேயில் ஒரு ஆள் போயிருக்குது. அப்படி மற்ற பக்கம் என்னன்னு தெரியல. அங்கே போயினா
பார்க்கலாம், ஏறலாம்.
இல்லை, நான் இதில் போட்டிருக்கு.
ஆ
வாய்க்கால் போகுது, போயிடலாம்.
கூட்டி இருக்கா திறந்துருக்கு அங்க.
ஆ, கேட் பூட்டி இருக்கு உனக்கு. அந்த இருக்கு. இல்லை பூட்டி இருக்கு, அந்த பெட்லாக் போட்டிருக்கு.
அங்க அதால திறந்துருக்கு போல. அவிட்ட கேட்டா தெரியும் தானே, பார்க்கலாம் வந்து
பாப்போம் அங்கால. ம், இப்படி ஒரு விஷயம் இதில் இருக்குது. அங்கே அந்த ஆமின்ற ஒரு சிலை மாதிரியும் போட்டிருக்கணும். இதாலையும் நம்மள ஏறி போய் கொள்ளலாம். இந்தா அதுலேயும் போட்டிருக்கு பாருங்க. 1987லேருந்து 90 வரைக்கும் உண்டு. ஒரு பிரம்மாண்டமாக கட்டி இருக்குது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணலாம்.
ஏறலாம் நினைக்கிறேன்.
ஓ தச்சம் பேச்சு கீச்சு விழுந்தாலும்
ஏறலாம் வந்து கூப்பிட்டு வந்துடுது.
இஞ்சியை முதல் போய்கொள்வோம். லக்ஸலை இஞ்சால குடிசைகள், இஞ்சால இது டிக்கெட்டா? இது டிக்கெட்டாக தான் இருக்கலாம். பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். பட் அந்த இடமே பார்த்தீங்கன்னா இந்த பழைய அமைப்பெலாம் வந்து கட்டியிருக்குது. பழைய காலத்து ஓடு. பட் அந்த தூணுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் செய்து அந்த இடமும் வந்து பழசாவே இருக்கணுன்றதுக்காக, பழைய மாதிரி லுக்கில் இருக்கணுன்றதுக்காக நல்ல நீட்டாக செய்திருக்கணும். இதில் நோ பார்க்கிங் போட்டிருக்குது. உள்ளுக்கெல்லாம் போகணும். பட் இதில் ஒரு ஆரம்பமே மாட்டு வண்டியில் ஒரு செட்டப் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு ஃபைபரில் வந்து மாடை செய்து பின்னுக்கு ஒரு வண்டில் போட்டிருக்காங்க. நார்மலாக பட் டிக்கெட் இல்லையாம இருக்குது.
கொச்சுலாம் வச்சிருக்கு போலடா.
சும்மா சுற்றி பார்க்கலாமா? பெரிய ஒரு ஷோரூம் மாதிரி.
கொச்சுலா
இதில் நிறைய அந்த பொச்சில் செய்த சிலைகள் வச்சிருக்குது. மற்ற புத்தர் சிலை. இது கடை தான் விற்கிறது. இது விற்கிறாங்க.
சரி சார்.
அதில் உடுப்பெல்லாம் கடை விற்கிது. இது சேல்ஸ் சென்டர்.
ஏன் விலை போட்டிருக்கோம்?
இந்த இதில் போட்டிருக்கு இந்த 980 ரூபா. நாங்கள் ஷோவுக்கு நினைச்சோம், நான் விற்கிறது தான்.
இது 4500 ரூபாய் இல்லை.
புத்தட்டை. அதே மாதிரி இஞ்சாலையும் சில இது விட்டுருக்காங்க. அந்த வாளுகள் மாதிரி, கத்தியல் மாதிரி, பீங்கான் கோப்பைகள் மாதிரி, கீட்டு
இப்படிக்கான வீட்டை வைக்கக்கூடாது.
ஈடேக்கோ
இல்லை, ஃப்ரிட்ஜில் ஒட்டி விடு.
மேக்னெட்டுன்னு
சரி.
நிறைய பொருட்கள் இருக்குது. இந்த கடைக்கு பேர் தான் லக்ஸலை. நாங்கள் முன்னே பார்த்தது.
2007.
ஓலையில் செய்தது ஓலை. இது சோப்,
சோப்.
ஹேண்ட்மேட் சோப். நிறைய பொருட்கள் இருக்குது. இந்த அகப்பியல், இந்த அந்த பழங்கள் மாதிரி நிறைய பொருட்கள். இந்த மரத்தில் செய்த நிறைய வகையான பொருட்கள். மற்ற ஒரு ஈஸி சேர் மாதிரி லெதர் நினைக்கிறேன். இந்த மற்ற சில சில உடுப்புகளும் இதில் போட்டிருக்கணும். கூடுதலாக இந்த அந்த பாரம்பரியத்தை பேஸ் பண்ண மாதிரி தான் நிறைய பொருட்கள் இருக்குது. மற்ற இது ஜானின்ற ஹாலில் ஒரு மட் மாதிரி, அது மாதிரி அவைக்குரிய அந்த ட்ரெடிஷ்னல் உடுப்புகளும் வந்து இங்கே நார்மலாக சேல்ஸ் பண்ணி கொண்டிருக்கணும். விலையெல்லாம் நார்மலாக 4800 ரூபா. இந்த பெட்டிக் சட்டியல் மாதிரி. அண்ட் இந்த ரெக்கெல்லாம் பார்க்க நல்லா இருக்குது. இந்த வுட் அதாவது இந்த மரத்தில் செய்து நீட்டாக இருக்குது பார்க்க.
குட்டி குட்டி பொம்மைகள், அந்த டான்ஸ் மற்றும் அந்த கண்டி அந்த கலாச்சாரங்களை பேஸ் பண்ண உருவ பொம்மைகள் எல்லாமே இதில் இருக்குது. இது என்ன சாமான்? மாணிக்கங்கள் மாதிரி ஒன்று இருக்குது இதில். மற்ற ஜுவல்ஸும் இருக்குந்தா. இந்த கைக்கு போடுற இதுகள், பேண்டுகள், சகல விஷயங்களும் இதில் விற்கணும். நெஞ்சில் பிள்ளையார் சிலையும் இருக்குது பாருங்க. இந்த மரத்தில் செய்த மரம்தான் நினைக்கிறேன் பிள்ளையார் சிலை. மற்ற இது வேறு ஏதோ மெட்டீரியலில் செய்த பிள்ளையார் சிலையும் இருக்குது. கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. கொப்பர் மாதிரி, கொப்பரண்டு இல்லை, அந்த நான் இது மாதிரி பித்தளை மாதிரி உண்டு. நல்ல அமைதியாக இருக்கணும். வேண்டாம் பெருசான கஸ்டமர்ஸ் இல்லை. தனி இந்த கடைக்கு பேர் வந்து லக்ஸில், அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது.
கல்.
பல்லோ கல்,
ஒவ்வொரு வகை கல்லுகள் போட்டு கிடக்காங்க.
மாபிள் கல் மாதிரி.
என்ன பேர் இல்லை இல்லை அதில் என்ன ஸ்டோன்ஸ் போட்டு கிடக்குது.
ம்
ஓ பேர் இல்லை எல்லாத்துக்கும்
1200.
ம்
இது என்ன செய்யறது?
Gemstone semi precious இந்த ரத்தினக்கல்.
ஆ,
ரத்தினக்கல்லுண்ட இது அந்த ஃபுல் ரத்தினக்கல்லில் செமி ப்ரீசியஸ் அரவாசி.
ம் ஒரிஜினல் இல்லை, அப்படி
இதுகளோ
இருக்குது.
அஞ்சு இங்கே இதுதான் ஆக்கும்.
ஒரு பேர் போட்டிருக்கு.
இந்த இது ரோஸ் இது.
ம்
ம் ம் ம் ம்
இது என்ன செய்யறது?
ம்
என்ன செய்யறது?
என்னத்துக்கு என்னத்துக்கு பாய்க்காங்க?
வாங்குறதா
என்னத்துக்கு
නිකන් ඕනමන්ට්ස් වලට නැත්තම් ඕනමන්ට්ස් වගේ.
ඕනි තමයි. என்ன சொல்லு
போடுறது
වඩි
படிக்கிறாங்க. මේ වුණා බ්‍රේස්ලට් තියෙන මේ තියෙන එකේ බ්‍රේස්ලට්.
ආ ඒ වගේ.
மாலை, இது கையில் போடுற பேண்டுகள்.
இது இது ஒவ்வொரு மாலைக்கும் ஒவ்வொன்று. இதுக்கு வந்து அதிர்ஷ்டம், இது job development, business improvement,
ஆ ஆ ஆ ம் இந்த மாலை அந்த கையில் போடுறது
health improvement.
ஒவ்வொரு நம்பிக்கை.
நம்பர் இருக்குமா இல்லை சும்மாவா?
கலர் டைப்.
இது ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொன்று.
ஆ ஆ ஆ என்ன விலை ஒரு மாலை? ஆ ஆசை இருக்கும்.
இது போட்டிருக்கு.
3300 அப்படி 2000 இருக்கு. இந்த கேண்டியன் டான்ஸ் அந்த முகமூடிகள் மாதிரி அந்த கொழுவுறதுக்காக வச்சிருக்கு. இதில் போண்டு போய் என்ன இதில் போட்டிருக்கு. இந்த வெளியில் ஒரு பழைய காலத்து பெயிண்டிங் ஒன்று போட்டிருக்கு. இந்த பழைய ஃப்ரேமில் ஃப்ரேம் பண்ணி போட்டிருக்கிறேன்.
இந்த அப்பாவும்
நம்மள உள்ளுக்க வந்துட்டோம். இதில் குடிசைகள் இருக்கு பாருங்க. மண்ணில் செய்த குடிசைகள் மாதிரி எல்லாம் போட்டிருக்குது. உள்ளுக்க போயில மண்டை இருக்க போய் நம்மளை காட்டிக்கொள்கிறேன்.
வீட்டுக்குள்ள
எப்போ முந்தி
சரி விட்டா
வந்திருக்கு. இங்க வீட்டை வர இங்க நல்லூர் திருவிழாவுக்கு நினைக்கிறோம் நாங்கள். அப்பாண்ட வீட்டு என் அப்பாவும் சித்தப்பாவும் கொட்டில தான் வாழ்ந்தார்.
அப்போ பிரச்சனை ஆழத்துல இல்லை.
இல்லை, பிறந்து வளர்ந்தது கஷ்டம்.
அப்பப்பா போஸ்ட் மாஸ்டர் சம்பளம் காணாது.
உள்ள போக வேண்டாம்,
பஞ்சாதி சாக வேலையை விட்டுட்டு அப்பாவையும் சித்தப்பாவையும் வளர்த்தவன்.
உள்ள போக வேண்டாம்.
முந்தி எல்லாரும் இப்படி ஒரு இருந்த அப்பா இந்த மண்ணில் செய்தது, மற்ற மண்ணில் செய்தே கண்டினியூ இருக்குது இங்கால.
ஆய் போட்டுட்டு படுத்தேன்.
ஆனால் குளிர்மையாக இருக்கும் மண்ணண்டோடைய.
ரெண்டு வீடு இருந்த ஒன்று பூசணி ஒன்று தலைவாங்க.
நம்மளோட உள்ளுக்கு ஒருக்கா போய் காட்டி கொடுக்குறேன். உள்ளுக்கு வந்தோடனே லைட்டாக அந்த குளிர்மை தெரியுது. செங்கல் வச்சு மேலே மண்ணால் மழுகி இருக்கணும், களிமண்ணால். அது அங்கங்கே மேலே அந்த சில வடிப்புகள் தெரியும். மேலே வந்து அந்த புல்லால் வந்து அந்த பாய் செய்கிற புல்லால் வந்து மேலே போட்டிருக்கணும் கூரை. மற்ற கேம்ப்ரஸ் மரம் நினைக்கிறேன், அதால் என் கூரை போட்டு அதுக்கு மேலே அந்த ஓட்டுக்கு பதிலாக அந்த புல்லு போட்டிருக்கணும். கொஞ்சம் வித்தியாசம் செய்திருக்கணும். என்ன அதிசயம் இதுக்கு ஏன் வந்து டிபி பாக்ஸ் இருக்குது. இந்த கரண்ட் லைனும் வருது இல்லை, சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. தலானி சண்டை பிடிக்கிறதோ இந்த பொங்கலுக்கு செய்வார்
அதான் பாரம்பரிய விளையாட்டுகள் கலாணி சண்டை.
அதுதான் அந்த பழைய கிராமத்தை பிரதிபலிக்கிற மாதிரி போட்டிருக்கு.
நான் சொன்ன பின்ன.
அந்த பாயிண்ட் என்ன பாயிண்ட் அது? இந்த மேலோட அதுமாதிரி சுத்தமொத்த ஒரு கிராமத்துக்கு, பழைய கிராமத்துக்கு போனால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஃபீல்டில் வந்து வரணுன்றதுக்காக செய்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு இருந்து ஒரு கேண்டீனில் வண்டி குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமும் இருக்குது. அதே மாதிரி ரோட் வியூ வரும் அங்கால. இதில் ஒரு சின்ன அகழி மாதிரியும் வருது. நாங்கள் அந்த மாடுகள் இருக்கிற மாதிரி எல்லாம் சிலையெல்லாம் போட்டிருக்கோம். நாங்கள் போய் அதை காட்டிக்கொள்கிறோம். மாட்டு வண்டியில் எல்லாமே நிற்குது இஞ்சால. அப்படி இஞ்சால போய் காட்டிக்கொள்கிறோம். ஒவ்வொரு ஒரு இடங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில் செய்து நார்மலாக இந்த குடிசைகள் வந்து வச்சிருக்கணும் கூடார மாதிரி. நடக்கிறதுக்காக ஒரு தொட்டியும் வந்து வருது. இதில் இந்த ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு கொழும்புல இப்படி ஒரு இடமாண்டு பார்க்குற அளவுக்கு வித்தியாசம் இருக்கு. என்ன அந்த ஆக்களுக்கு தெரியலை, இல்லாட்டி அந்த பார்த்து அழுத்து போச்சா தெரியலை. பெருசாக டூரிஸ்டே இல்லை. அவங்கள அப்படியான இடங்கள் கொழும்பு சைட் நீங்கள் வாரீங்களா சும்மா வந்து ஒருக்கா ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒருக்கா பார்க்கலாம், அடிக்கடி திருப்ப பார்க்கல. அது ஒருக்கா பார்க்குறதுக்கு ஓகேயா இருக்கும். இந்த இதில் பிலாமரம் நிற்கிது பாருங்க. இது நல்ல ஒரு வித்தியாசமான ஆம்பியன்ஸ், பழைய காலத்து கிராமம் மாதிரி. என்ன அந்த சுத்த வர வாகனங்கள் போகிறபடியாக கொஞ்சம் சத்தமாக இருக்கு ஒழிய, மற்றபடி வியூ பாயிண்ட் ஓகே இருக்கு, நல்லா இருக்கும் பார்க்க. இதுக்கு டேபிள் போட்டிருக்கேன். என்ன விரைக்க இது குத்துது. இந்த புல்லில் வந்து வேஞ்சிருக்கணும். வித்தியாசமான செட்டப் நம்மளை பார்த்துக்கலாம். நான் இதுக்கு உள்ளுக்க போயிடலாம் நினைக்கிறேன். பழைய சாமான்கள் உள்ளுக்க போட்டிருக்குது. நான் பயந்துட்டேன், இந்த அதுக்கு யாரும் உருவம் நிற்குதுண்டு பார்த்தா மண்ணில் செய்த ஆக்கள் சிலையில் வந்து அது உள்ளுக்க வச்சிருக்குது. நான் நினைக்கிறேன் பழுதாயிட்டு வரையில. டக்குன்னு பார்த்தோன்னே இருட்டுக்க பயந்து போனேன், யார் உள்ளுக்க இருக்கிறவண்டு.
பழைய இன்ஜினியரிங்.
லைட்டும் போட்டுக்கிறாங்க.
இது 4ஆம் நம்பர் வீடு. ஓ, டிவி பாக்ஸ் எல்லாம் இருக்கு உள்ள.
உள்ளுக்கோ
அங்கே அந்த வீட்டுக்குள்ளே கிடந்தது.
சும்மா டிவி வச்சுக்கிறாங்க, டிவி மாதிரி வந்து.
கரண்ட் லைன் போகுதானே எல்லாம் கலட்டி கிடக்கு, வேலை செய்யலை. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு நம்பர் போட்டு வச்சிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட், நம்மள வாகனங்கள் போய் வரும். இதுக்கு வந்து டிக்கெட் ஃப்ரீ தான், என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். நீங்கள் நம்மளை வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். நல்ல மினக்கட்டு செய்திருக்காங்க. அது உண்டு. அத்திவாரம் வந்து கல்லால் போட்டிருக்கா. நான் மேலே செங்கல்லால் கட்டி மண்ணால் வந்து பூச்சி பூசி வடிவ செய்திருக்கணும். கல்லெல்லாம் பதிச்சு. இதுவும் கொஞ்சம் அதிகமாக மழை பெய்கிற இடம்னு நினைக்கிறேன். இந்த இந்தியாவில் வந்து நார்மலாக ஒரு ஏசி ரூம் போட்ட ஹோல் ஒன்று இருக்குது. ஃபுல்லாக ஏசி போட்டிருக்கோம். ஆனால் என்னென்னு தெரியலை. டைனிங் மாதிரி ஒரு ஹோல், ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் மாதிரியும் இருக்குது பார்க்க. அப்படி இந்தியாவில் ஃபுல்லாக மூங்கில் வச்சுருக்கு பாருங்க. இந்த மூங்கில் நல்லா அடர்த்தி அதுக்கு வச்சிருக்கணும். அப்படியே போனோம்னா இது கொஞ்சம் பெரிய பெரிய பில்டிங். அந்த அங்கங்கே சில சில குரங்குகள் நிற்குது மேலே மரங்களில். என்ன அதையும் காட்டிக்கொள்கிறேன். மேலே இருந்தால் என்ன கொஞ்சம் இங்கே நிற்கிறோம். ஒரு வித்தியாசமான குரங்கு, கலரே வித்தியாசமாக இருக்கும். தாவினம் பாருங்க, அந்த அங்கே ஓடுறாரு பாருங்க. முகம் வந்து வெள்ளையாக இருக்குது, கொஞ்சம் மொத்தமான குரங்கு கொண்டு வந்தா குட்டியோட நிற்கிது. எல்லாம் விரண்டடிச்சு ஓடினா. அண்ட் இதுக்கு ஒரு பழைய காலத்து வண்டில் மாதிரி ஒன்று செய்து வச்சிருக்கீங்க. நல்லா இருக்கு பார்க்க, வித்தியாசமாக நாளை சிலையில் வந்து செய்து வச்சிருக்கணும். நிறைய மூங்கில் உண்டு. அந்த இது கொஞ்சம் பெரிய பெரிய அந்த கட்டடங்கள் வந்து மண்ணில் செய்திருக்கணும். எல்லாம் மொத்தமான குரங்கள் இருந்தால் நாங்கள் நார்மலாக ஊரில் பார்க்குற குரங்கள் இல்லாமல் ஒரு வித்தியாசம் இருக்குது அந்த இனம் பார்க்க. ரெஞ்சாலே கேன்டீன்கள் இருக்குது சின்ன சின்ன. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த குப்பை போடுறதுக்கும் ஒரு டஸ்ட்பின் போட்டிருக்குது. நல்ல விஷயம், கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஆம்பியன்ஸில் இருக்குது. கூடுதலாக என்னென்னு சொல்கிறது, இதுவும் அதே மாதிரி தான். சுற்றி பார்க்க பார்க்க கொஞ்சம் பார்த்த இடம் வர்ற மாதிரி இருக்கும். பெரிய இடம் தான், ஆனால் ஒரே மாதிரி இருக்கும் இடங்கள் பார்க்க. அங்கே டஸ்ட்பின் வச்சுருக்கு, அது ஒரு நல்ல விஷயம். பட் இந்த மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரங்குகள் ஃபுல்லாக குரங்குகள். அதில் தொங்கல்ல வேறுங்க, இந்த தாடி வச்ச குரங்கு மாதிரி வெள்ளை கலர். மற்ற இதில் ஒரு குட்டியெல்லாம் தான். குட்டியை பார்த்தீங்கன்னா நல்ல மொத்தமான குரங்குகள். என்ன இனம் யாராவது தெரிஞ்சால் கீழே சொல்லிக்கொள்ளுங்க, நாங்களும் கிட்ட தெரிஞ்சு அஞ்சில் பயந்தடிச்சு வரீங்க இந்த மேலே குரங்கு நிற்குதுண்டு. மற்ற இதுக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அந்த ஓலை உற்பத்தி, மற்றது அந்த துணியில் செய்த உற்பத்திகள் எல்லாமே இந்த மிருதங்கம் மாதிரி உண்டு. தபையில் அதுகள் எல்லாமே விற்கிது.
ஓகே, நாங்கள் அங்கேருந்து வலிக்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருந்தபடியே ஓரளவு மேலால் பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்து சாப்பிடணும். அத்தாஸா? அத்தாஸ் ஃபசல்ஸ் லேன், அதான் ஃபசல்ஸ்
லேன் ஹாம்டன் லேன் ரெண்டுக்கும் போடுவாங்க.
லேன்ல இருக்கு. இங்கே சாப்பிட போகிறோம்.
When.
வந்தோடனே பஸ் சீட்டுகள் மாதிரி இருக்கு, நல்ல கலரில். ஓகே, இதில் நம்ம மெனுவை காட்டிக்கொள்கிறேன். இந்த இப்போதைக்கு பர்கர் தவிர மிச்சம் எல்லாமே எடுக்கலாமா? ப்ரைஸும் ஓகே, ஓரளவு ஓகேண்ணா.
Normal prices.
Normal price தான். ஒரு 50-100 ரூபா கூட இருக்கலாம் இல்லையா? சிலது அதே ப்ரைஸில் வரும். பர்கர்லாம் சேம்.
இது டெசர்ட்ஸ் இருக்கு.
எது இது என்னன்னு தெரியலை, சோடா பற்றி தெரியலை. அதுவும் போத்தில் இப்படி தான் வரும் நார்மலாக. மொஜிட்டோ இல்லை வர்ற மாதிரி நார்மலாக இல்லை. கொத்துண்ட வெளியெல்லாம் காட்டிக்கொள்கிறேன். நாங்கள் என்ன எடுத்து நாங்கள் கிறிஸ்பியோ
கிறிஸ்பி சிக்கன் கொத்தும் மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ்.
உங்களுக்கு இதில் வந்து டபுள் ரெண்டா ரெண்டு பேர் சாப்பிடலாம். மற்ற மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் வந்து பீஃப் இல்லாமல் எடுத்தால் மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட போட்டு தருவாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. மற்ற பிரியாணி வந்து சாட்டர்டே சண்டே தான் எடுக்கலாமா?
இருக்கு.
மற்ற இதில் இருக்கிற நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். தேவை என்ன செக் பண்ணி பார்க்கலாம். மற்ற இஞ்சால சைட்ஸ் சைனீஸ் மெனு இருக்குது, ரொட்டி, காஃபி ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி இஞ்சால மில்க் ஷேக் ஜூஸுகளும் இருக்குது. நார்மலாக எடுத்துக்கொள்ளலாம் அதுகளும். ஓகே, இப்போ வந்துட்டு கூட இது
ம் இல்லை, கணக்கா இருக்கு.
வெங்காயத்தாள் இல்லை, ஆனால் பொரிச்சு போட்டிருக்குது.
வீடியோ இல்லை, வச்சிடுறேன் அதை காமிங்க.
என்னது? அதே மாதிரி கிறிஸ்பி சிக்கன். இதுதான் கொத்து கொத்தாம மேலே வரும்.
ம், நல்லா இருக்கு.
ஃப்ரைட் ரைஸ் ஆகுமா? நல்லா இருக்குண்ணே. உங்களுக்கு கொத்து
ம், நல்லா இருக்கு.
இது வந்துடுறா. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க? ஓகே இருக்கா?
நல்லா இருக்கு, டேஸ்ட்டு.
ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ
எல்லாம் மற்றதெல்லாம் நல்லா இருக்கு.
அந்த சாப்பாடு தான் அது அடிக்கடி வா வா வரும்.
ஃப்ரைட் ரைஸும் ஓகே. சம்பளம் இந்த மாசி சம்பல் வச்சிருக்கு. கிறிஸ்பி சிக்கன் கொத்து ஓகே, அதில் கிறிஸ்பி சிக்கன் அண்ட் அதில் கொத்து ஓகே. உங்களுடைய ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்கா? வேணுமெண்டா தேவையாண்டா ரசல்ஸ் லேனா ரசல்ஸா
லேனுக்கும் ஃபர்ஸ்ட் சென்டர்ல நிக்குது.
முச்சந்தி முச்சந்தி. ஓகே, சந்தியில இருக்கு. வேணுமெண்டா செக் பண்ணி பார்க்கலாம். என்ன பேர்? அதாஸ். அதாஸ் என்ன? ஓகே, இதுதான் அந்த கடை. நீங்கள் தேவையாண்டா செக் பண்ணி பார்க்கலாம்.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.